வணக்கம் கோவை மக்களே. மதுரையில் 24ஆம் தேதி ஈவெண்ட் பண்ணியிருந்தோம் ஈவினிங். நீங்கள்லாம் வந்தீங்க, அந்த ஈவெண்ட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணீங்க, என்னை கௌரவிச்சிங்க, ரொம்ப நன்றி. அதே மாதிரி அடுத்தது அப்படியே கொங்குக்கு போகலாம் அப்படின்னு டிசைட் பண்ணி கோயம்புத்தூரில் ஒரு ஈவெண்ட் பண்ணுறதா டிசைட் பண்ணியிருக்காங்க எங்கள் டீம். ஜூன் 14ஆம் தேதி சனிக்கிழமை கார்த்தால 8:30 மணிக்கு கோயம்புத்தூரில் ஈவெண்ட் பண்ணுறதா இருக்காங்க. இந்த ஈவெண்ட்டுக்கான பேமெண்ட் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. எவ்வளோ முடியுமோ அவ்வளோ சீக்கிரமாக டிக்கெட்டை புக் பண்ணிவிடுங்க. மதுரையில் நிறைய பேர் மதுரையிலேருந்தே வந்தீங்க. ஆனால் சில பேர் சென்னை அது மாதிரி ரொம்ப தூரத்துலேருந்து வந்தீங்க. கோயம்புத்தூர் ஈவெண்ட்டில் கோயம்புத்தூர் சுற்று வட்டாரத்தில் இருக்கிறவங்க மட்டும் வந்தால் போதும். அடுத்த ஈவெண்ட் சென்னையில் நிச்சயமாக நடக்கும். திருச்சியிலையும் ஒரு ஈவெண்ட் இருக்குது. வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இன்றைக்கி நம்மளோட விஷ்ணு இருக்கார். விஷ்ணு நம்மளோட பேச வந்திருக்கிறார்.
சார், இந்த எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னு ஒரு விஷயம் சொல்கிறாங்களே, what you think what you become அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்கிறாங்க. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இது வந்து புதுசு கிடையாது.
ம்.
பெரிய ஃப்ரெஞ்ச் மேத்தமெட்டிஷியன் ஃபிலாசபர் ஒருத்தர் இருந்தான், ரெனே டெக்கார்டென். அவன் சொன்னான், I think therefore I am. நான் யோசிக்கிறேன், அதனால தான் நான் இருக்கேன். ஸோ நீங்கள் எதை பண்ணாலுமே வாழ்க்கையில் நீங்கள் வந்து உங்கள் சிந்தனை இல்லைன்னா அதை நீங்கள் செய்ய மாட்டீங்க.
ம்.
இப்போ நீங்கள் எதாவது ஒன்று செய்யணும்னா அதை பற்றி நீங்கள் யோசிக்கணும்.
ம்.
அது இல்லாமல் நீங்கள் அதை செய்யவே முடியாது. யோசிச்சதெல்லாம் நடந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் உங்கள் வாழ்க்கையில் சுவாரஸ்யமே இல்லை.
ம்.
Everybody sets out to achieve something, not everybody achieves. Some achieve, some fall by wayside.
என்ன காரணம்னு நினைக்கிறீங்க sir?
I think therefore I amna everybody thinks, but not everybody is able to finish it.
ம்.
ரைட்டா? ஃபஸ்ட்டு.
ம்.
செகண்ட், எல்லாமே நம்ம கையில் இல்லை.
ம்.
இந்த world is a random place.
ம்.
There are lot of random things happen. Random Tamil எனக்கு வரதில்லை. There are lot, it's a random world.
ம்.
இப்போ ரோட்டில் நீங்கள் இறங்கி நடக்கிறீங்க, காரை உங்களை அடிச்சுட்டு போயிடலாம், கேமே முடிஞ்சிடுச்சு.
ம்.
ஒரு ப்ராமிசிங் லைஃப் வந்து குயிக்காக போயிடுச்சு. 1920s 30s டைஃபாய்டுக்கு நம்மளுக்கு க்யூர் கிடையாது.
ம்.
சாதாரண வைரஸ் தான். இன்றைக்கி very easily curable, water borne disease.
ம்.
ராமானுஜமை தூக்கின்னு போயிடுச்சு. நிறைய பேரை சாவடிச்சது, ராமானுஜமையும் தூக்கின்னு போயிடுச்சு. உடனே நீங்கள் what if அது இல்லாமல் இருந்து ராமானுஜம் 80 வயசு இருந்தால் என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம்.
ம். ம்.
So there are lot of random things which are in your control and things which are not in your control. ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று வந்து உங்கள் கண்ட்ரோலில் இருக்கிற விஷயம், இன்னொன்று உங்கள் கண்ட்ரோலில் இல்லாத விஷயம்.
ம்.
இந்த கண்ட்ரோல் இல்லாத விஷயத்தை நீங்கள் எப்படி நேவிகேட் பண்ணுறீங்க அப்படிங்கிறது தான் உங்களோட லைஃப்பில் வந்து நீங்கள் சக்ஸஸாக ஃபெயிலியரான்னு டிஃபைன் பண்ணும்.
ம். ம்.
Because இந்த கண்ட்ரோல் பண்ண முடியாத இருக்கிற ஈவெண்ட்டு உங்களை கோர்ஸ்லேருந்து தள்ளி விட்டுரும். இப்போ நம்ம வந்து இங்கிலாண்ட்லேருந்து இந்தியாவுக்கு மெட்ராஸுக்கு வரோம்னா இந்த ஷிப் ஒரு கோர்ஸ் ஃபாலோ பண்ணும்.
ம்.
ஒரு புயல் காற்று வந்ததுன்னா அந்த ஷிப் அந்த கோர்ஸ்லேருந்து எங்கேயோ போயிடும். திரும்பி அந்த கோர்ஸுக்கு கொண்டு வரணும். அந்த புயல் காற்றுங்கிறத அடிக்குமா அடிக்காதான்னு உங்கள் கண்ட்ரோலில் கிடையாது.
கரெக்ட்.
புயல் காற்று அடிச்சுது, உங்களை தூக்கி எங்கேயோ போட்டுடுச்சு. நீங்கள் அதை எப்படி திரும்பி கொண்டு வரீங்க கண்ட்ரோல்லங்கிறது தான் டிட்டர்மின் பண்ணும்.
ம்.
எல்லார் லைஃப்லேயுமே வந்து கொஞ்சம் there will be things beyond their control. அதை நீ எப்படி ஹேண்டில் பண்ணுற அப்படிங்கிற பொறுத்து தான் இருக்குது. நம்ம வந்து ரெண்டு பேர் எடுப்போம், கிரிக்கெட்டே எடுப்போம். இந்தியாஸ் கிரேட்டஸ்ட் பவுலர் யாருன்னு நினைப்பீங்க?
நீங்களே சொல்லிடுங்க.
நீ உனக்கு தெரிஞ்சதை சொல்லு, உன் ஜெனரேஷன் என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம்.
Kapil Dev.
India's greatest bowler is Anil Kumble.
Kumble. Okay.
Because he has won more matches for you than any other bowler. அவன் டேலண்ட் ரொம்ப கம்மி.
ம்.
பட் நீ கரெக்டாக சொன்ன மாதிரி கபில் தேவுக்கு டேலண்ட் ஜாஸ்தி.
ம்.
But Kumble won more matches for you. Our first ஆட வரும்போது பேடி வந்து என்ன சொன்னான்னா, இங்கிலாந்து கூட்டின்னு போயிட்டு இன்னொரு ஃபாஸ்ட் பாலருக்கு, இன்னொரு பெரிய English meet Anil Kumble, our leg spinner who can never turn the ball அப்படின்னு நக்கலாக சொன்னான்.
ம்.
ஆனால் அந்த கும்ப்ளே என்ன பண்ணாங்கிறது உலகத்துக்கு தெரியும். கும்ப்ளே ஏன் இவ்வளோ பெரிய பண்ணாங்கிறதுக்கு ரெண்டு ஈவெண்ட் இருக்குது.
ம்.
ஒரு வாட்டி வெஸ்ட் இண்டீஸ் போகிறச்ச பேட்டிங் ஆடுறச்ச அவன் ஜா உடஞ்சி பேண்டேஜ் போட்டுன்னு ஜாவோட வந்து bowling போடுவான். லாராவோட விக்கெட் எடுத்துருவான். அதில் அடுத்த நாளைக்கு கார்த்தால he is going back to India for treatment.
ம்.
He is broken his jaw. இங்கே அதை அவன் கட்டி போட்டுருக்கான்.
ம்.
You don't have the idea of pain. அதோடு அவன் bowling போட்டு பிரையன் லாரா அந்த சமயத்தில் one of the best batsman இந்த வேர்ல்டில் தூக்கிடுவான். ஜா உடையிறது என் கண்ட்ரோலில் இல்லை, நான் எப்படி அதை கண்ட்ரோலில் கொண்டு வரேங்கிறது தான் என் எண்ணம். ஆனால் தான் அவன் நினச்சதை அவனால் பண்ண முடிஞ்சது. இன்னொரு ட்ராஜிக் ஈவெண்ட் சொல்கிறேன். Australia is the world's best team. 16 match ஜெயிக்கிறாங்க. இந்த ஃபேமஸ் கல்கட்டா டெஸ்ட் டிராவிடும் லக்ஷ்மணும் ஆடி ஜெயிக்கிறாங்க. ஃபஸ்ட் மேட்ச் தோக்குறாங்க, செகண்ட் அண்ட் தேர்ட் மேட்ச் ஜெயிச்சு சீரீஸ் ஜெயிக்கிறாங்க.
அதில் டிராவிட் லக்ஷ்மணோட ரெண்டு பெரிய கான்ட்ரிபியூஷன் இருக்குது. ஆனால் அந்த போலிங் போட்டு கடைசி நாள் விக்கெட் எடுக்க பார்க்குறச்ச it is Harbhajan Singh and Tendulkar the leg spinner who take the wicket. ஒரு ஷோல்டர் சர்ஜரி பண்ணதுனால ஒரு வருஷம் ஆல்மோஸ்ட் அவனால் கிரிக்கெட் ஆட முடியல. அந்த சமயத்தில் தான் he misses India's most famous test. அவனோட பீக் கேரியரில் நடந்த மோஸ்ட் ஃபேமஸ் டெஸ்ட் மேட்சை அவன் மிஸ் பண்ணுறான். It doesn't affect. வலிக்காமல் இருந்திருக்கா, வலிச்சிருக்கும். இந்த ரெண்டு இன்சிடென்ட் நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணுன்னா, these things affect my career. இதெல்லாம் நடக்கும். I cannot allow it to impact my இது என் கையில் கடிபடுறது என் கண்ட்ரோலில் இல்லை, என் ஜா உடையிறது என் கண்ட்ரோலில் இல்லை.
ம்.
But I think therefore I am. நான் திரும்பி கோர்ஸுக்கு வந்தேன், திரும்பி நான் அண்ணன் திரும்பி போச்சு. ஐயோ நான் இந்தியாஸ் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் மேட்ச் ஆடலையே அப்படின்னு நினச்சி ஒரு சோதனை வாழ்க்கையை கோல் விட்டுருக்கலாம். எனக்கு ஜாலாம் உடஞ்சிருச்சுப்பா, என்னால் போலிங் போட முடியாதுன்னு சொல்லியிருக்கலாம். நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, ஸோ how நீங்களால் எப்படி ஒரு உங்களால் கண்ட்ரோலில் இல்லாத விஷயத்த when it goes out of control நீங்கள் எப்படி ஆடுறீங்க, அதுதான் உங்களை வந்து I think therefore I am.
ம்.
இல்லாட்டா எல்லாருமே அடிச்சுட்டு போயிடுவோம்.
எப்படி அதை நம்ம கண்ட்ரோல்குள்ளே எடுத்துட்டு வர்றது?
When things are not in the way, நீங்கள் நினச்ச வழியில் போகலப்பா, the car is spinning out of your control, how do you bring that car under control and how you bring it back to course? அதுதான் டெஸ்டிங். அந்த பீப்புளுக்கு தான் I think therefore I am. எனக்கு கிடைச்சதை நான் எப்படி யூஸ் பண்ணேன், and when things went out of my control, how I brought it back into my control.
Okay sir.
இப்போ in case of Ratan Tata, கோரஸும் அவரை ட்ரிப் பண்ணியிருக்கலாம், ஜேஎல்ஆரும் அவரை ட்ரிப் பண்ணியிருக்கலாம். But how he brought Corus in control and very late in his life தான் அந்த கோரஸ் சரியாச்சு.
ம்.
Tata Steel brought it in control. It took 7-12 years of struggle. But he had அன்றைக்கி அவர் டாடா ஸ்டீலை சிங்க் பண்ண விட்டுருந்தாருன்னா அவரோட என்டையர் கேரியரே would have gone out of control. So when you say I think therefore I am, yes, but how do you handle? எப்படி வந்து உங்களால் கண்ட்ரோல் இல்லாத விஷயத்தை நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்க? நீங்கள் எம்ஜிஆரோட கேரியரில் பார்த்தீங்கன்னா நாடோடி மன்னனுக்கு அப்புறம் ஒரு பெரிய பிரேக் இருக்கும். அவர் கேரியரில் ஒரு தொய்வு பார்ப்பீங்க.
ம்.
இந்த நாடோடி மன்னனே என்ன பண்ணுவார், பாதி பிளாக் அண்ட் ஒயிட் பாதி கலரில் எடுத்திருப்பார். It shows that அந்த தொய்வு உங்களுக்கு தெரியும். இன்றைக்கி டிஸ்டன்ஸ் லைன் பார்க்கும்போது எம்ஜிஆரை ஒரு கேரியராக பார்ப்பீங்க. பட் when அவரோட ஃப்ளாப்பாக இருச்ச அவர் காசை போட்டு அவர் படம் எடுத்து அதை ஹிட் ஆக்குறாரு பாருங்கள்.
That's again when he is out of control,
Taking control of the situation.
ஆமாம், நானே படம் எடுக்கிறேன், நான் காசு போடுறேன், என் பேரில் போட்டு நானே படம் எடுக்கிறேன், அந்த படத்தை ஹிட் ஆக்குறேன். Even in Sivaji will see it. அது மாதிரி பண்ண முடியலன்னா நீங்கள் பெரிய ஸ்டாரே ஆக முடியும்.
ஓகே சார், நன்றி சார். எண்ணம் போல் வாழ்க்கை அப்படிங்கிறதுக்கு இன்னொரு பரிமாணம் நீங்கள் ரொம்ப தெளிவாக விளக்குனீங்க. நன்றி சார்.
நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்ட்டு அனுப்புங்க. வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது IRDA அல்லது RBI registration இருக்கணும். இந்த 3 ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.